ஹாய், இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா உலகம் ஃபுல்லாகவே பரபரப்பாக பேசுகிறது வந்து இஸ்ரேல். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் ஹமாஸ் வார் நடந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் லெபனான் வார் நடந்துட்டுருக்கு. ஸோ ஹமாஸை வந்து அந்த ஹமாஸ் தீவிரவாதிகளை வந்து ஒரு, அதாவது காசாவில் உள்ள ஒரு 90% வந்து ஒதுக்கிட்டாங்க. ஸோ ஒரு 10% வேணால் இருப்பாங்க. அவங்க வந்து பலம் இழந்திருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப வந்து ஸோ லெபனான் அப்படிங்கிற நாட்டிலேருந்து ஹெஸ்பல்லா அப்படிங்கிற தீவிரவாதிகள் வந்து இப்போ அட்டாக் பண்ணி போர் நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த லெபனான் நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 40% வந்து 40% வந்து கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 60% வந்து ஒரு 60ல் ஒரு 58 55% வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. பட் இந்த இஸ்லாமியர்களில் ரெண்டு பிரிவு உண்டு. இந்த ரெண்டு பிரிவுக்கும் எப்பவுமே பிடிக்காது. எதுலன்னா சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் ரெண்டு பேர் அப்படிம்பாங்க. ஆட்சியில் இருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா சன்னி முஸ்லீம். ஸோ இவங்க வந்து ரெண்டுமே ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்க. ஒரு 30% வந்து ஆட்சியில் இருக்காங்க. கவர்மெண்ட் ரூல்ஸு, அவங்களுக்கு தனி மிலிட்ரி, அந்த லெபனானுக்கு தனி மிலிட்ரி எல்லாம் உண்டு. இது போக இந்த ஷியா முஸ்லீம் 30%ம் பார்த்தீங்கன்னா அந்த சன்னி முஸ்லீம் அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்பலாம் ஒத்துழைக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து தனியாக இராணுவம் கட்டமைச்சிட்டாங்க. ஸோ அவங்க தான் என்னென்னா அந்த நாட்டில் வந்து அவங்களை கிளர்ச்சியாளர்கள் அப்படிங்கிறோம். பட் ஆக்சுவல் டெரரிஸ்ட் தீவிரவாதிகள், அதாவது ஹெசபுல்லா அப்படிங்கிற நேமில் இயங்குற தீவிரவாதிகள். ஓகே, இந்த ஹெசபுல்லாவை இந்த லெபனான் சன்னி முஸ்லீம் வந்து அடிக்க முடியுமான்னு பார்த்தா அவ்வளோ ஈஸியாக முடியாது. ஏன்னா அந்த லெபனானுக்கு இருக்கிற இராணுவ பலம்ல அதை விட அதிகமாகவே இந்த ஹெசபுல்லாட்ட இருக்குது. ஸோ கொடுக்கறது யார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரான். ஸோ இந்த ஹெசபுல்லா தீவிரவாதிகளை வந்து வளர்த்து வர்றது, அவங்களுக்கு தேவையான சப்ளை பண்ணுறது எல்லாமே 100% வந்து ஈரான் சப்போர்ட்டில் தான். ஸோ இவங்க இந்த ஷியா முஸ்லீம் வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு சின்ன வார், ஆக்சுவலாக போன வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது இஸ்ரேல் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து கிட்டத்தட்ட 1000 பேர்ட்ட கொலை பண்ணாங்க. ஒரு 100-120 பேரை வந்து கடத்திட்டு போனாங்க. ஸோ அதான் பிரச்சனைக்கு ஃபஸ்ட்டு காரணம். ஸோ வேர்ல்டு லெவலில் பெஸ்ட் வந்து மொசாட். ஸோ இந்த இன்சிடென்ட் வந்து கண்டிப்பாக மொசாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்கும், அதில் வந்து இவங்க உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் 100% இருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது வந்து என்னோட தாட், கண்டிப்பாக தெரிஞ்சு அலோவ் பண்ணுறாங்க. எதுக்கு அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஹமாஸ் டெரரிஸ்ட்டை வந்து 100% காலி பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு ரீசன் வேணும் அப்படின்னா லைட்டாக அட்டாக் பண்ண விட்டு இது பண்ணிக்கலாம் அப்படி பிளான் பண்ணியிருக்கலாம். பட் வந்து அது ரொம்ப பெரிய ஒரு அட்டாக்காக இருந்திருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து கம்ப்ளீட்டாக இப்போ காசா நிலப்பரப்பு ஃபுல்லாகவே இஸ்ரேல்கிட்ட வந்து இருக்குது. ஆனால் அந்த பாலஸ்தீனிய அதிபர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாலஸ்தீனத்திலிருந்து அந்த காசாவிலேருந்து நாங்கள் ஒரு சென்டிமீட்டர் கூட இஸ்ரேல் எடுக்க விட மாட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் 100% அது இப்போதைக்கு இஸ்ரேல் கையில் தான் இருக்குது, அது வேற விஷயம். நெக்ஸ்ட்டு இந்த போர் நடக்கும்போதே கண்டிப்பாக யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவா அந்த ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு அப்படின்னு இஸ்ரேல் கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சு அதுக்கு அவங்க வந்தால் என்னென்ன பண்ணலாம், அவங்க எங்கெங்கே இருக்காங்க, அவங்க லீடர் யார், ஸோ எல்லா டீட்டெயிலுமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு தான் லெபனான் வந்து டைரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த ஹமாஸில் போர் நடந்துட்டு இருக்கும்போதே லெபனான்லேருந்து அந்த ஹெஸ்பல்லா தீவிரவாதிகள் அப்பப்போ லைட் லைட்டாக அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பெருசாக எடுத்துக்கல, சரி நம்மளுக்கு முக்கியமான ஒர்க் இருக்குது இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது முடிகிற டைமில் அவங்க கொஞ்சம் ஓவராக கத்துன உடனே இப்போ வந்து அவங்க கூட போர் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த போருக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் வந்து சொல்லிச்சு, நாங்கள் நினச்சா லெபனான் அப்படிங்கிற நாட்டை வந்து கற்காலத்துக்கு அனுப்புவோம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எந்த டெக்னாலஜியில் உள்ள திங்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது, மொபைல் யூஸ் பண்ண முடியல, பேஜர் யூஸ் பண்ண முடியல, வாக்கி டாக்கி, மேலே வந்து மின்சாரத்துக்கு அந்த சோலார் பேனல், ஸோ ஃப்ரிட்ஜு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து டெக்னாலஜிலாம் அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு கிடையாது. அப்படி இருந்தாலும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு பயந்து பயந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இந்த போர் ஆரம்பிச்சதுல பார்த்தீங்கன்னா அந்த ஹெசபுல்லா தீவிரவாதிகள் இருந்த ஒவ்வொரு ஹெட்டையும் தூக்கிட்டாங்க. எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்து எல்லாத்தையும் அக்யூரேட்டாக அட்டாக் பண்ணி இன்னைக்கு வந்து தூக்கியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஹெசபுல்லா குரூப்போட லீடர் நசரல்லா, ஸோ அவரே காலி பண்ணுறது தான் நியூஸ் வருது. ஐடிஎஃப் வந்து அதோட இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து அவர் 100% அவரோட மகள் இருந்த இடத்த வந்து நாங்கள் அட்டாக் பண்ணி ஸோ அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. பட் லெபனான் வந்து என்ன 100% அறிவிக்கலை. ஒரு சிலர் வந்து உயிரோட காயங்களோட இருக்கார் அப்படிங்காங்க. பட் 99% வந்து அவர் வந்து இறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு பிரிவில் உள்ள, அதாவது அவங்க ட்ரோன் அட்டாக் வச்சுருப்பாங்க, ஸோ அதுக்கு மூளையாக செயல்படுறது யார், அவங்கள காலி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மிசைல் அட்டாக் அதையும் இன்னைக்கு தான் காலி பண்ணியிருக்காங்க, அந்த லீடரை காலி பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஏவுகணையில் ஏவுறாங்களே, ஸோ அந்த லீடர், இந்த மாதிரி எல்லா லீடருமே இஸ்ரேல் வந்து காலி பண்ணிடுச்சு. இதுக்கு இடையில பார்த்தோம்னா அவங்க சேமித்து வச்சிருந்த நிறையா இதை வந்து, அதாவது அந்த அட்டாக் பண்ணுற வெப்பன் ஸ்டோரேஜ் இருக்குல்ல, அதெல்லாம் நிறையா அட்டாக் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து உள்ள இஸ்ரேலோட பலம் வந்து உலக நாட்டுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இஸ்ரேல் எதிர்த்து ஹவுதிஸ் அப்படின்னு ஒரு தீவிரவாத அமைப்பு இன்னொரு நாட்டில இருந்து, பக்கத்து நாட்டில இருந்து அப்பப்போ லைட்டாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை இவங்களுக்கு, ஏன்னா அதை வச்சு ஒரு சின்ன பாதிப்பு கூட இல்லை. ஆனால் இவங்க நினச்ச ஹவுதியும் காலி, அந்த ஹவுதி அப்படிங்கிற டெரரிஸ்ட் குரூப்பை காலி பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, ஈரான் வந்து, ஸோ ஈரான் தான் ஹெஸ்போலா வளர்த்து விட்டது. அப்போ ஈரான் வந்து சண்டைக்கு வருமா அப்படின்னா வளைகுடா போர் வருமா அப்படிங்காங்க. பட் என்னன்னா இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க என்னென்னா, ஈரான் வந்து கண்டிப்பாக வராது. ஈரான் வந்து தன்னோட நாட்டை போரில் வந்து ஈடுபடுறதுக்கு வைக்கிறதுக்கு பதிலாக தான் இந்த ஹெசபல்லா தீவிரவாதிகளை வளர்த்து அட்டாக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ ஹெசபல்லாவோட எல்லா லீடர்ஸுமே 99% வந்து காலி பண்ணிட்டாங்க இஸ்ரேல். இத்தனையும் ஒரு 3-4 நாளில் தான் அந்த அட்டாக் நடந்திருக்கு. போர் தொடங்கி ஒரு 4 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து இஸ்ரேல் பண்ணியிருக்கு. ஸோ இஸ்ரேலோட ஸ்ட்ரென்த் இருக்கும். இது இல்லாமல் நேற்று வந்து யுனைடெட் நேஷன் அந்த கூட்டத்தில் வந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அவர் வந்து ஒரு ஸ்பீக், அது வந்து எல்லாரும் பயங்கரமாக பாராட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னா, இஸ்லாமிய கண்ட்ரிஸ்க்கு வந்து அது வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னா, இஸ்ரேலேருந்து யார் எந்த லீடர் என்ன பேசினாலும் அக்யூரேட்டாக அதை வந்து அவங்க செயல்படுத்துவாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். நேற்று என்ன சொல்லியிருந்தேன்னா, ஸோ ஈரான் உள்ளே வந்து போரில் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா, எங்களோட கரம் நீண்டது, இஸ்ரேலின் கரம் நீண்டது, ஈரானின் எந்த எல்லைக்கும் போகும் அப்படின்னு வந்து ஒரு அறிவிப்பு வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு. ஸோ என்னன்னா, அதை ஈரானுக்கே தெரியும், ஹெசபுல்லாவுக்கே இந்த நிலைமைனா கண்டிப்பாக ஈரான்லாம் இவங்களை அதுக்கு தகுந்த மாதிரி பிளானு அவங்களோட ஃபுல் டீட்டெயில் அக்யூரேட்டாக வந்து இவங்கள்ட்ட இருக்கும், இஸ்ரேல்கிட்ட இருக்கும். ஏன்னா மொசாத் வந்து அவ்வளோ பெருசு. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரி இருக்குது. நெக்ஸ்ட் இந்த போர்களுக்கு என்ன காரணம் அப்படி பார்த்தோம்னா, the greater Israel அப்படின்னு ஒரு மேப் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த மேப் என்னன்னா, ஆப்ரஹாமுக்கு தேவன் வந்து அந்த இஸ்ரேல் தேசத்தை கொடுத்தார்ல, ஸோ அப்போ இருந்த நிலப்பரப்புகள் இது. ஸோ இந்த நிலத்தை வந்து நம்ம மீட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலோட திட்டம் அப்படிங்காங்க. அப்படி மீட்கிறதா இருந்தால் இன்னும் பெரிய யுத்தங்கள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, சிரியாவில் உள்ள பல பகுதிகள் வந்து இதிலிருந்து மீட்கப்பட வேண்டும். அதே மாதிரி அந்த ஜூப்ரட்டிஸ் நதி, ஸோ அதுலேருந்து நிறைய பார்ட்ஸ் உள்ளே வரணும். அதே மாதிரி லெபனான்லேருந்து நிறைய பகுதி உள்ளே வரணும். Next Gaza, so already Gaza முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு உள்ள அந்த பிளானை தான் இஸ்ரேல் பிரதமர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு ஒரு வந்து தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் எது என்னவோ, காட்ஸ் பிளான் வந்து இஸ்ரேலை குறித்த திட்டங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். பட் இப்போ வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த லெபனான் சொன்னல, ஸோ லெபனானுக்கும் இப்போ இஸ்ரேலுக்கு தான் பயங்கர யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேருந்து ஹெஸ்புல்லா தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணுறாங்க இங்கே. ஆனால் பட் அவங்கள வந்து ஒரு மேட்டராகவே கருதலை, முக்கியமான ஹெட்டை எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. பட் அங்கே வந்து ஒரு 40% கிறிஸ்டியன்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலோட அட்டாக் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு இடத்த அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஹெசபுல்லா தீவிரவாதிகள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நடுவில் தான் அவங்களோட தீவிரவாத இயக்கமே ஒவ்வொரு ஏரியாலையாக வச்சுருக்காங்க. ஸோ அடிக்கிறப்ப சுற்றி இருக்கிற மக்களுக்கும் கண்டிப்பாக சாவு வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 700க்கு மேலே வந்து இறந்துருக்காங்க. இதில் கிறிஸ்தவர்களும் ஒரு வேளை இருக்கலாம்.
ஸோ அவங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கிறது நம்மளோட கடமை. ஓகே, இப்போ ஃபைனலாக பார்த்தோம்னா அந்த லெபனானில் இருக்கிற 40% கிறிஸ்டியனில் வந்து 1% வந்து பெண்டிகாஸ்டல் கிறிஸ்டியன்ஸ், மீதி ஒரு 39% வந்து ரோமன் கத்தோலிக் இருக்கிறாங்க, அப்புறம் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் இருக்கிறாங்க. ஸோ என்னென்னா இந்த யுத்தத்தில் வந்து அந்த மக்களும் பாதுகாக்கப்படணும், அப்பாவி இஸ்லாமிய மக்களும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக ஜெபிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. ஸோ எல்லாவற்றிலும் இஸ்ரவேலுக்கு வந்து ஜெயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நிறைய பேர் சொல்லுவாங்க இஸ்ரேல் வந்து கிறிஸ்தவங்களை ஏற்றுக்கலை, அவங்க ரட்சிக்கப்படலை, நிறைய பாவம் பண்ணுறாங்க. ஸோ உலக மக்கள் எப்படி இருக்காங்களோ அப்படிதான் இஸ்ரேல் மக்களும் இருக்காங்க, யூத மக்களும் இருக்காங்க, இல்லைங்கள. பட் என்னன்னா கடவுள் என்ன திட்டம் வச்சிருக்காரோ இஸ்ரேலை குறித்து அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஸோ இஸ்ரேல் மக்கள் ரட்சிக்கப்படலான்னா நம்ம பைபிளில் கிளியராக போட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு நீ தனி ஒரு காலம் இருக்குது, அவங்க ரட்சிக்கப்படுவாங்க, அதுக்கு நீ தனி ஒரு காலம் இருக்குது. அந்த நேரத்தில் கடவுள் வந்து அவங்கள பார்த்துப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி நம்ம வந்து இப்போது கிரிட்டிசைஸ் பண்ணுறது அது பண்ணுறது அப்படின்லாம் ஒன்றும் நம்ம தேவையில்லை. ஸோ இஸ்ரவேலை வந்து ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்கள ஆசீர்வதிக்கிறப்ப நம்மளும் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஸோ கர்த்தர் இஸ்ரேலுக்கு வந்து ஜெயம் கொடுக்க வேண்டும். அதை குறித்து என்ன திட்டம் வச்சிருக்காரோ அதை நிறைவேற வேண்டும். அதே நேரம் போரில் அப்பாவி மக்களும் காப்பாற்ற விட வேண்டும். ஜெபிப்போம். God bless you.